ஆதம் நபி, இன்றைய இலங்கை, அன்றைய இந்தியா. இத்ரீஸ் அலைஹிவஸல்லம், ஈராக் நாடு. நூஹ் அலைஹிவஸல்லம் அவர்கள் ஆதம் அலைஹிவஸல்லம் அவர்கள் இறங்கிய அதே இடத்தில்தான் இறங்கியிருப்பார்கள் என்று வரலாற்று அறிஞர்கள் கூறுகிறார்கள். ஹூத் அலைஹிவஸல்லம், யமன் நாடு. சாலிஹ் அலைஹிவஸல்லம், ஈராக் நாட்டில். இப்ராஹிம் அலைஹிவஸல்லம், ஈராக் நாட்டில். லூத் அலைஹிவஸல்லம், ஈராக் நாட்டில். இஸ்மாயில் அலைஹிவஸல்லம், மக்கா, சவுதி அரேபியா. இஸ்ஹாக் அலைஹிவஸல்லம், பாலஸ்தீனத்தில். யாக்கூப் அலைஹிவஸல்லம், பாலஸ்தீனத்தில். யூசுப் அலைஹிவஸல்லம், பாலஸ்தீனத்தில். ஷுஐப் அலைஹிவஸல்லம், சிரியாவில். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம், சவுதி அரேபியாவில். மூசா அலைஹிவஸல்லம் மற்றும் ஹாரூன் அலைஹிவஸல்லம், எகிப்து நாட்டில். சுலைமான் அலைஹிவஸல்லம், பாலஸ்தீனத்தில். தாவூத் அலைஹிவஸல்லம், பாலஸ்தீனத்தில். இல்யாஸ் அலைஹிவஸல்லம், பாலஸ்தீனத்தில். அயஸா அலைஹிவஸல்லம், பாலஸ்தீனத்தில். யூனுஸ் அலைஹிவஸல்லம், ஈராக் தேசத்தில். ஜுல்கிஃப்ல் அலைஹிவஸல்லம், பாலஸ்தீனத்தில். ஜக்கரியா அலைஹிவஸல்லம், பாலஸ்தீனத்தில். யஹ்யா அலைஹிவஸல்லம், பாலஸ்தீனத்தில். ஈசா அலைஹிவஸல்லம், பாலஸ்தீனத்தில். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கா, சவுதி அரேபியாவில்.